பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு ஜாஃபர் அல்லாஹ் தஆலா அவங்களை பற்றி. இந்த ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு ஜாஃபர் அல்லாஹ் தஆலா யார் என்று கேட்டால், ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய கூட பிறந்த சகோதரருடைய மகனார். இந்த ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு ஜாஃபர் அல்லாஹ் தஆலா கொடைத்தன்மையில சிறந்து விளங்கினாங்க. அரபு உலகத்துல கொடைத்தன்மையுடைய தலைவர் என்று சிறப்பு பேர் பெறுகின்ற அளவுக்கு இவங்களுடைய கொடைத்தன்மை இருந்துச்சு. கொடை வள்ளலாக இருந்தாங்க. செல்வத்தை வாரி வாரி இறைக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. உதாரணத்திற்கு ஒரு சம்பவத்தை பாருங்க. ஒரு தடவை ஒரு வியாபாரி நிறைய சர்க்கரையை கொண்டு வந்து பஜாரில் விற்கிறதுக்காக வேண்டி கொண்டு வந்தாரு. ஆனா பஜாரில் விற்பனையே ஆகலை. சர்க்கரை அப்படியே இருந்து போச்சு. அதனால அந்த வியாபாரிக்கு ரொம்ப கவலை சிந்தனையும் ஆயிடுச்சு. இதை கேள்விப்பட்ட ஹசரத் அப்துல்லாஹ் பின் ஜாஃபர் அல்லாஹ் தஆலா தங்களுடைய வேலையாளை விட்டு அந்த சர்க்கரையை பூரா விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. வாங்கினதோடு மட்டுமில்ல, அதை அத்தனையையும் மக்களுக்கு இலவசமாக பங்கிட்டும் கொடுத்துட்டாங்க. அல்லாஹ் அக்பர். பாருங்க, எப்பேற்பட்ட சிந்தனை கொடைவள்ளல். இது மாத்திரமல்ல, இரவு நேரத்துல வரக்கூடிய விருந்தாளிகளுக்கெல்லாம் இவர்களுடைய வீட்டில தான் உணவு, மேலும் தேவையான எல்லா வசதிகளும் செஞ்சு தரப்பட்டு வந்தது. இந்த ஹசரத் அப்துல்லாஹ் இப்னு ஜாஃபர் அல்லாஹ் அவர்களுக்கும் ஹசரத் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் அலி அல்லாஹ் அவர்களுக்கும் இடையில நடந்த சுவாரஸ்யமான சம்பவத்தை கேளுங்க. ஹசரத் ஜுபைர் அல்லாஹ்ங்கிற ஒரு சஹாபி, அவர் தங்களுடைய மகனார்கிட்ட ஒரு நாள் கூப்பிட்டு சொன்னாங்க, இன்றைய போரில் நான் ஷஹீத் ஆயிடுவேன்னு நினைக்கிறேன், அதனால் என்னுடைய கடனை பூரா நீங்கள் தான் நிறைவேற்றணும், என்னென்ன வேலையை பூரா செஞ்சிடணும்னு சொல்லி வசியத் செய்கிறாங்க. அதே போல் அதே நாளில் ஷஹீதாக்கவும் பட்டு. அதற்கு பிறகு ஹசரத் ஜுபைர் அலி அல்லாஹ்லான்ஹு அத்தாவுடைய கடன்களை கணக்கிட்டு பார்க்குறாங்க. ஏறத்தாழ இருபத்தி ரெண்டு லட்சம் திருகங்கள் கொடுக்க வேண்டியதா. இப்போ இந்த கடனை பூரா மகனாராகிய ஹசரத் அப்துல்லா அல்லாஹ்லான்ஹு நிறைவேற்ற வேண்டிய சூழ்நிலை. கணக்கு பார்க்குறாங்க, யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும், யார் அத்தாவுக்கு கொடுக்கணும், அதெல்லாம் கணக்கு பார்க்குறாங்க. அதை போல பார்த்து கொண்டிருக்கும் போது ஒரு தடவை நாம் இப்போ முன்னாடி சொன்னோமா இல்லையா, கொடை வள்ளல் ஹசரத் அப்துல்லாஹ் பின் ஜாஃபர் அல்லாஹ்லான்ஹு அவர்களுடைய பேரும் அதில் வருது. இங்கே நாம கவனிக்கணும், ரெண்டு சஹாபியுடைய பேரும் அப்துல்லா தான், அத்தாவுடைய பேர் தான் வேற. கொடை வள்ளல் ஹஜரத் அப்துல்லாஹ் பின் ஜாஃபர் அல்லாஹ்லான்ஹு, இங்கே தந்தையுடைய கடனை நிறைவேற்றுவதற்காண்டி கணக்கு பார்க்கக்கூடிய சஹாபி ஹஜரத் அப்துல்லாஹ் பின் ஜுபைர் அல்லாஹ்லான்ஹு. ஆக கணக்கு பார்த்ததுக்கு பிறகு ஹஜரத் அப்துல்லாஹ் பின் ஜுபைர் அல்லாஹ்லான்ஹு நேராக ஹஜரத் அப்துல்லாஹ் பின் ஜாஃபர் அல்லாஹ்லான்ஹு அவங்கள்ட்ட போய், என்னுடைய தந்தையுடைய கடன் பட்டியலில் நீங்க பத்து லட்சம் குரு திருகம் கொடுக்க வேண்டியது இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு ஹஜரத் அப்துல்லாஹ் பின் ஜாஃபர் அல்லாஹ்லான்ஹு, நீங்க எப்போ விரும்புறீங்களோ அப்போ வாங்கி கொள்ளலாம்னு சொல்லி சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து திரும்பியும் ஒரு முறை கணக்கை சரி பார்க்கறாங்க. பார்க்கும்போது தான் தெரியுது, ஹஜரத் அப்துல்லாஹ் பின் ஜுபைர் அல்லாஹ்லான்ஹு தவறு செஞ்சுட்டாங்க. வேகமாக மீண்டும் ஹஜரத் அப்துல்லாஹ் பின் ஜாஃபர் அல்லாஹ்லான்ஹுட்ட போனாங்க. போய் சொன்னாங்க, நான் தவறு இழைச்சிட்டேன், பத்து லட்சம் திர்ஹம் எங்க அத்தா தான் உங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர், எவ்வளோ பெரிய உயர்ந்த சிறந்த குணம் பாருங்க. அத்தாவிடத்துல கடன் கொடுத்துட்டாங்க. மகன் வந்து சொல்றாரு, அந்த பத்து லட்சம் திர்ஹம் நீங்க தான் கொடுக்கணும்னு சொல்லி. எந்த கோபமும் படலை, மாறாக எப்போ வேணுமோ வாங்கிக்கோங்கன்றாங்க. கண்ணியமிக்க அல்லாஹின் நல்லடியார்களே, சஹாபாக்களுக்கு இந்த பொருள் செல்வங்கள் மீது பற்றற்ற தன்மையிலே தான் இருந்தாங்க. யாருக்கு என்ன தேவையோ எப்போது தேவையோ அதையெல்லாம் வாரி வாரி வழங்கக்கூடிய நல்ல சிந்தனை உள்ளவர்களாகவே, கொடை தன்மை உள்ளவர்களாகவே எப்போது இருந்தாங்க. எப்படி இறைக்க இறைக்க கிணறு ஊறுமோ, இந்த உயர்ந்த உத்தமர்களிடத்துல செல்வங்கள் செலவழிக்கப்பட பட அல்லாஹ்விடத்திலிருந்து வந்து கொண்டே இருந்துச்சு, வந்து கொண்டே இருந்துச்சு. இன்றைக்கு நம்முடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம இடத்துல இருந்து யாராவது கடன் வாங்கிட்டு போயிட்டாரு, கொஞ்ச காலம் கழிச்சு நீங்க தான் கடன் கொடுக்கணும்னு நம்மகிட்ட வந்து நிற்கிறாருன்னு சொன்னா நமக்கு எவ்வளோ கோபம் வரும், அவர் என்னெல்லாம் செய்வோம், கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அதனால கண்ணியமிக்க அல்லாஹின் நல்லடியார்களே, நாம இந்த சம்பவங்கள்லேருந்து பெறக்கூடிய விளக்கம் என்னவென்று சொன்னா, சஹாபாக்களுக்கு இருந்ததை போல விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, தாராளமாக செலவழிக்கக்கூடிய தன்மை, ஏழை எளியவர்களுக்கு அதிகமாக செலவழிக்கக்கூடிய தன்மை, பிறர் செய்யக்கூடிய தவறுகளை மன்னிக்கக்கூடிய தன்மை, இது போல நாங்களும் எங்களிடத்துல வர்றதுக்காக வேண்டி முயற்சி செய்கிறது. காசு பொருள் இருந்தால் தான் இது போல முயற்சி செய்வோம் என்றதில்லை. எங்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு வசதி வாய்ப்புகளை என்ன நிலைமைகளை ஆக்கியிருக்கிறானோ அது அந்த தகுதிக்கு ஏற்ற அளவு நாங்கள் அல்லாஹின் பாதையில் சதக்கா செய்கிறது, அல்லாஹுக்காக வேண்டி செலவு செய்கிறது, ஏழைகள் அனாதைகள் எல்லாருக்கும் செலவு செய்கிறது, செலவு செய்து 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 அல்லாஹ்விடத்திலிருந்து உதவியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வழியை அடைந்து கொள்வது. அப்படிப்பட்ட சிறந்த நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.